ஹை ஃப்ரெண்ட்ஸ், வாஷிங் மிஷினில் துணி துவைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த டிப்ஸை தெரிஞ்சு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ யாருங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கையில் துணி துவைக்கிறோம்? எல்லாருமே வந்து வாஷிங் மிஷினில் தான் மோஸ்ட்லி எல்லாருமே துணி துவைச்சிட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வாஷிங் மிஷினில் துணி துவைக்கிறப்ப உங்கள் துணியோட சாயங்கள் போகாமல் இருக்கிறதுக்கும், அந்த கலர் வந்து ஃபேட் ஆகாமல் இருக்கிறதுக்கும் ரொம்பவே இந்த டிப்ஸ் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டிலே இந்த ஒரு சிம்பிளான லிக்விடை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். So welcome back to Kalavathi tips channel. நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா, இல்லை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வீடியோட அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நீங்களும் உடனுக்குடன் பார்க்கலாம். ஸோ வீடியோ பார்த்து பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாஷிங் மிஷினில் துணி துவைக்கிறது இப்போ நம்ம எல்லாருக்குமே வழக்கமாயிடுச்சு. ஆனால் அது ஒரு ஒரு துணியும் ஒன்றா சேர்த்து போடும்போது சாயங்கள் பிடிக்கிறதும் வழக்கமாயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்க சிம்பிளான ஒரு லிக்விட் நம்ம வீட்டிலே ரெடி பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய எந்த ஷாம்புவாக இருந்தாலும் சரி, ஒரு ரூபாய் ஷாம்பு எடுத்துக்கோங்க. ஒரு ரூபாய் ஷாம்பு நம்ம ஒரு 3 ஷாம்பு இதை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் இந்த ஒரு லிக்விடை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா போதும் ஃப்ரெண்ட்ஸ். புது துணிகள்லாம் நீங்கள் இந்த லிக்விடில் துவைச்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் அப்படியே கலர் ஃபேட் ஆகாமல் புதுசாக மெயின்டைன் பண்ணலாம். இப்போ 3 ஷாம்பு நம்ம கட் பண்ணி சேர்த்துருக்கோம். இதோட நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கோங்க. இதோட நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய டூத் பேஸ்ட், எந்த டூத் பேஸ்ட்டாக இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம டூத் பேஸ்ட்டெல்லாம் யூஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக நம்ம தூக்கி போடக்கூடாத கூட நீங்கள் கட் பண்ணி இந்த மாதிரி லிக்விட் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு டூத் பேஸ்ட் எடுத்துருக்கோம். இதை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஒரு லிக்விட் இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஒரு 5 டேஸ்க்கு நீங்கள் துணியை வாஷ் பண்ணிக்கலாம். நம்ம இன்றைக்கி ரெடி பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு 5 டேஸ்க்கு நீங்கள் தாராளமாக வாஷ் பண்ணலாம். இப்போலாம் வந்து நம்ம வாஷிங் மிஷினில் கூட பவுடர் யூஸ் பண்ணும்போது வாஷிங் மிஷினில் நிறைய ப்ராப்ளம் வருது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இந்த லிக்விட் ரெடி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம மணியை சேவ் பண்ணுறதோடு இல்லாமல் நம்ம துணிகளை நல்லா வந்து பளிச்சுன்னு அழுக்கு போயிடும். நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகாமல் அந்த ஃபேட் ஆகாமல் புதுசு போல் மெயின்டைன் பண்ணலாம். ஸோ இதோட நம்ம சேர்க்கக்கூடியது 10 ரூபாய் வந்து சர்ஃப் எக்ஸல் பாக்கெட் ஒன்று நம்ம ஆட் பண்ணுறோம். நம்ம இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ணுற இந்த லிக்விட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 5 டேஸ்க்கு நீங்கள் தாராளமாக வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ நீங்கள் எந்த டிட்டர்ஜென்ட் பவுடர் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சர்ஃப் எக்ஸல் தான் யூஸ் பண்ணோம் அப்படின்றதில்ல, எந்த டிட்டர்ஜென்ட் பவுடர் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதோட நீங்கள் ஒரு 1/2 லிட்டர் போல் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேர்த்த பேஸ்ட் எல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்து இருக்கக்கூடிய இதில் அந்த பேஸ்ட் அந்த ஷாம்புலாம் பார்த்திங்கன்னா துணியை நல்லா வந்து கலர் ஃபேட் ஆகாமல் புதுசு போல் மெயின்டைன் பண்ணணும். நம்ம இந்த பட்டு சாரீ இந்த மாதிரி சரிக்கை போட்ட சாரீக்கெலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி புது துணிக்கெல்லாம் இந்த லிக்விடை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சூப்பராக இருக்கும். துணி நல்லா புதுசு போல் மெயின்டைன் பண்ணுறதோடு இல்லாமல் அழுக்கும் நல்லாயிருக்கும். துணி நல்லா பளிச்சுன்னு இருக்கும் இந்த லிக்விடை யூஸ் பண்ணும்போது. இப்போ அதில் நம்ம பேக்கிங் சோடாவும் சேர்த்துருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து லிக்விடை நீங்கள் இனி கடையிலே வாங்க மாட்டீங்க. வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணும்போது நம்ம மணியை சேவ் பண்ணுறதோடு இல்லாமல் நல்லா நமக்கு ரிசல்ட்டும் கிடைக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து கொதிக்க விட வேண்டாம். லைட்டாக அதை நீங்கள் சூடுபடுத்திக்கினாவே போதும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஹீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஆஃப் ஆறுனதுக்கப்புறம் ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரிப்பேர் பண்ணது இந்த மாதிரி ஒரு சின்ன பாட்டிலாக 2 பாட்டில் நமக்கு வந்திருக்கு. ஸோ 1/2 லிட்டர் போல் நமக்கு லிக்விட் கிடச்சிருக்கு. இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் 5 to 7 டேஸ்க்கு தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ இனி நீங்கள் வாஷிங் மிஷினில் துணி துவைச்சாலும் அழுக்கு போகலையே, சாயம் போயிடுது அப்படின்ற அந்த கவலையே உங்களுக்கு வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு லிக்விடை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு துணிகள் பளிச்சிடும், சாயங்கள் போகாது, நல்ல புதுசு போல் மெயின்டைன் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த லிக்விடை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோஸோட உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.